ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகிலுள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் குருமார்களுக்கும் ஆர்வ ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். இந்த ஜோதிடத்துறைக்குள் வந்த பிறகு இருபத்தி ஐந்து வருடங்களை கடந்த பிறகும் நிறைய கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் விடையை தேடிய வண்ணமே பயணத்தை பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் சித்தயோகி சிவதாசன் ரவி அவர்களின் வாழ்வியல் உலகியல் மற்றும் வாழ்வியல் ஜோதிடம் திரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நெல்லை வசந்தன் அவர்களின் காணொளிகளும் அவர் எழுதிய நூல்களும் பெரிய அளவில் உதவி புரிகிறது என்பது திருப்திகரமான ஒரு நிலையாகவே இருக்கிறது. அந்த வகையில் ஜோதிடத்தில் ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டச்சனி, பாதச்சனி, அஷ்டமகுரு, ஜென்மகுரு, பத்தில் நிற்கக்கூடிய பரதேச குரு, இப்படி நிறைய பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது நிறைய நேரங்களில் ஒத்துப்போகிறது, சில நேரங்களில் தவறிப்போகிறது. பெரிய பெரிய மனிதர்களுக்கு சில நேரத்தில் ஜாதகம் சொல்லும் பொழுது, ஜாதக பலன் சொல்லும் பொழுது ஒத்துப்போகிறது. ஒரு சில மனிதர்களுக்கு நாம் சொல்லுவது ஒத்துப்போகவில்லை. இதற்கு எல்லாம் காரணம் தேடி பயணப்பட்டிருக்கும் பட்சத்தில் நம்ம ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள் இன்னும் மற்ற ஒருவருடன் ஜாதகத்தில் எந்த எந்த ஜாதகத்தில் தொடர்பு கொண்டிருக்கிறதோ அந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்லும் பொழுது அந்த பலன் நடைமுறையில் ஒத்துப்போகிறது. நம் ஜாதகத்தில் தசாபுத்தியை நடத்தும் கிரகம் எந்த ஒரு ஜாதகத்தில் எந்த ஒரு கிரகத்தினுடைய தொடர்பும் இல்லாமல் போகிறதோ அவர்களுக்கு நாம் சொல்லும் பலன் எடுபடுவதில்லை அல்லது திருப்திகரமாக அமைவதில்லை இல்லை என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் கல்வி கற்பது, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பது அல்லது வாழ்க்கை துணை இருக்கும் இடம், கல்வியை நாம் கற்கும் இடம் அல்லது ஜீவனத்தை தோடி தேடி பயணிக்கும் பொழுது எந்த இடம், எந்த ஊர், எந்த நகரம் நம்மளுக்கு இசைவாக அமைகிறது என்பதை தேடும் தேடலில் கிடைத்த தகவல் உலகியல் ஜோதிடம். அதில் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு ராசியினுடைய ஆதிபத்தியம் பெற்ற ஊர்கள் மற்றும் மாவட்டங்கள் சார்ந்த தகவலை இந்த பாடலில் தெரியப்படுத்துகிறோம். சாரி இந்த பதிவில் தெரியப்படுத்துகிறோம். அந்த வகையில் இதில் காணப்படும் ஒவ்வொரு ராசிக்கும் உரிய ஊர்கள், அந்த ஊர்களில் அந்த ராசி லக்னத்துக்கு உரிய மனிதர்கள் பிரபலமாக இருப்பதை நிறைய விஷயத்தில் கண்டிருக்கிறோம். இதையெல்லாம் எப்படி நடக்கிறது என்று தேடிய பொழுது இந்த உலகியல் ஜோதிடம் நிறைய விஷயங்களை தெளிவாக அடையாளம் காட்டியது என்பது மறுக்க முடியாத ரசிக்கக்கூடிய இனிப்பான தகவல்கள். அப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ராசியும் ராசியினுடைய ஆதிபத்தியத்திற்குள் ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு நகரும் இருப்பதை காண முடிகிறது. அந்த வகையில் இன்று பனிரெண்டு ராசிகளிலும் அல்லது பனிரெண்டு ராசிகளின் ஆதிபத்தியத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் ஊர்கள், நகரங்கள், மாவட்டங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை இந்த பதிவு உங்களுக்கு தருகிறது. சரி, வாருங்கள் பதிவுக்குள் செல்வோம். மேசராசி வேலூர் மாவட்டம் மற்றும் தெற்கு தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை, ஒசூர், செங்கம், ஒகேனக்கல் போன்ற பகுதியில் மேசராசியினுடைய ஆதிபத்தியத்திற்குள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது கிட்டத்தட்ட எல்லாமே நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசியில் திருவள்ளூர், சென்னை, விழுப்புரம், காஞ்சிபுரம், வந்தவாசி மற்றும் திண்டிவனம் போன்ற ஊர்கள் ரிஷபராசியினுடைய ஆதிபத்தியத்துக்குள் இருப்பதை காண முடிகிறது. அடுத்து மிதுன ராசி. நாகப்பட்டினம், திருவாரூர், கடலூர், அரியலூர், பாண்டிச்சேரி, கோவா போன்ற பகுதிகள் மிதுன ராசியினுடைய ஆதிபத்தியத்துக்குள் இருப்பதை காண முடிகிறது. அடுத்து கடகராசி. தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, பேராவூரணி, கொடுமுடி, ஸ்ரீரங்கம் போன்ற ஊர்கள் கடகராசியினுடைய ஆதிபத்தியத்துக்குள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள் நண்பர்களே, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, கொடுமுடி, ஸ்ரீரங்கம் இந்த ஊர் அனைத்தும் பாருங்க, நீர்நிலை நிறைந்த பகுதி அல்லது கடற்கரையோரம் அல்லது காவிரி ஆற்றுப்படுகையில் இருப்பதை காண முடிகிறது. ஆக கடகராசி என்பது ஓடும் நீர் அருகில் உள்ள ஆதிபத்தியம் பெற்ற ஊர்கள் தெளிவாக அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. அடுத்து சிம்ம ராசியில் அடையாளம் காட்டப்பட்ட ஊர்கள் சிவகங்கை, புதுக்கோட்டை, காரைக்குடி, தொண்டி, காளையார்கோவில் போன்ற இடங்கள் சிம்ம ராசியினுடைய ஆதிபத்தியத்திற்குள் இருப்பதாக காட்டப்பட்டிருக்கிறது. அடுத்து கன்னியராசி. தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, திருச்செந்தூர் பார்டர், காயல்பட்டினம், நாகர்கோவில், ஆறுமுகநேரி இது போன்ற ஊர்கள் கன்னிராசியினுடைய ஆதிபத்தியத்திற்குள் இருப்பதை காண முடிகிறது. அடுத்து துளாராசி. விருதுநகர், திருநெல்வேலி, சங்கரன்கோவில், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சதுரகிரி, பத்தராயிருப்பு கிருஷ்ணன் கோவில், திருத்தங்கல் போன்ற ஊர்கள் துலா ராசியினுடைய ஆதிபத்தியத்துக்குள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து விருச்சிக ராசி தேனி, பெரியகுளம், கொடைக்கானல், வத்தலகுண்டு, திண்டுக்கல், பழனி, தாராபுரம், உசிலம்பட்டி, பொள்ளாச்சி, ஆழியார், கிணத்துக்கடவு போன்ற ஊர்கள் விருச்சிக ராசியினுடைய ஆதிபத்தியத்துக்குள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து தனுசு ராசி கோவை, ஈரோடு, திருப்பூர், பல்லடம், உடுமலை, மூணாறு, ஒட்டன்சத்திரம் போன்ற ஊர்கள் தனுசு ராசியினுடைய ஆதிபத்தியத்திற்குள் இருப்பதாக அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. இந்த தனுசு ராசி என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்குரிய முதல் சுப தரமான சுபகிரகமான பெரிய பெரிய கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய குருனுடைய ஆதிக்கப்பட்ட ஆதிக்க ஆதிபத்தியம் பெற்ற ஊர்கள் பாருங்கள் நண்பர்களே. கோவை, ஈரோடு, திருப்பூர் இவை அனைத்தும் உலக தர வரிசைகளில் பொருளாதார ரீதியில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பெரிய ஊர்கள் என்பதை அடையாளம் காண முடிகிறது. ஆக தனுசுனுடைய ஆதிபத்தியத்துக்கு உட்பட்ட ஊர்கள் அனைத்தும் மிகச் சரியாக புரிந்து போகிறது என்பது என்னுடைய அடியனின் தாழ்மையான கருத்து. அடுத்து மகரம் நீலகிரி, ஊட்டி, சேலம், தருமபுரி எல்லை, சத்தியமங்கலம், மைசூர் வரை, திம்மம், கே ஆர் நகர், கோபிச்செட்டிப்பாளையம் இவை அனைத்தும் மகர ராசியினுடைய ஆதிபத்தியத்துக்குள் இருப்பதாக அடையாளம் காட்டப்படுகிறது. அடுத்து கும்பம் சேலம், திருச்சி, கரூர், குளித்தலை, ராசிபுரம், நாமக்கல், முசிறி, பெரம்பலூர். அடுத்து மீனம் கரூர் தெற்கு, திண்டுக்கல் கிழக்கு, மதுரை, மானாமதுரை, பரமக்குடி, திருச்செந்தூர், ராமநாதபுரம் மற்றும் கமுதி இவை அனைத்து ஊர்களும் இந்த மீன ராசியினுடைய ஆதிபத்தியத்துக்குள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சரி நண்பர்களே, மற்றும் அடுத்த பதிவில் ஒவ்வொரு நட்சத்திரமும் எந்த ஊர் என்று உலகில் ஜோதிடத்தில் நான்காவது பதிவாக தர அதற்கான தகவல்களை திரட்டிக் கொண்டிருக்கிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிரன் பதம் காப்பதாமே.